அல்லேலூயா. நம்ம விருப்பம் அப்படி இருக்கணும். ஒரு பெரிய பலவான் அவன் வந்து ஒரு ஏழையான ஒரு ஒல்லியான ஒரு ஆள் அடிச்சிட்டானான். எங்கள் சார் சொல்லுவார், ஸ்கூல் சார் கதை. அடி செம்மையாக வாங்கிட்டான், முடியல இவனுக்கு, எழுந்து நின்னுல என்னை அடிச்சிட்டல அப்படின்ட்டு போயிட்டான். இவனுக்கு ஒரு யோசனை, என்ன இவன் நம்மள ஏதோ சொல்லிட்டு போயிடான், எதனா பண்ணிடுவானா, எதனா பண்ணிடுவானா. அடுத்த நாள் வீட்டுக்கு போகிறான். டேய் வெளில வா, என்ன நேற்று ஏதோ பண்ணிடுவேன்னு சொன்னியே ஆ அப்படின்னு ஒன்று திருப்பி 2 அடி அடிக்கிறான். அவன் திருப்பி என்னை அடிச்சிட்டல அப்படின்றான். அல்லையிலையோ சொல்லுங்களேன். இவனுக்கு ஒரு வாரம் கழிச்சு அதே யோசனை, ஏதோ பண்ண போகிறான், என்ன ஏதோ பண்ண போகிறான், ஏதோ பண்ண போகிறான். ஒரு வாரம் கழிச்சு வந்து என்னடா ஏதோ பண்ணுவேனே, ஒன்றும் பண்ணல. திருப்பி 2 அடி அடிச்சோன்னா அஷ்டெல்லாம் இரு உன்னை வச்சுக்கிறான். பார்த்தா இவனுக்கு அதே யோசனை, இவன் ஏதோ பண்ண போகிறான் பண்ண போகிறான் பண்ண போகிறான் பண்ண போகிறான்னு 6 மாதத்தில் மெலிஞ்சே செத்துட்டானா. அல்லையா. அப்போ அந்த விருப்பம் வந்து உன்னை நல்லதாக்கவும் கெட்டதாகவும் ஆக்கும்.